கொஞ்சமா நஞ்சமா எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆடை போச்சு கட்டி வச்சா நம்மளுக்கு ஆறு மாச தெரியாது மாட்டியில கருணாவைகிட்ட அனுபவிச்சு உணவு முன்னாடி மனசுக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டப்படுறோம் தலைமுறை கொஞ்சம் என்னங்க நட்சத்திர நட்சத்திர சேர்க்க ஒழுங்கு நட்சத்திரம்னா என்ன தெரியல கார்த்திகை ஒன்னாம் பாகம் தேசத்துல இருக்கணும் மூணு பாகம் இருக்கணும் அப்போ நட்சத்திரமா கார்த்திகை இதுக்கு முழுசா நட்சத்திரம்

அம்மா நட்சத்திரம் அப்படின்னா அந்த காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரம் எல்லாமே உடஞ்ச நட்சத்திரம் அப்போ உடஞ்ச நட்சத்திரத்து கூட உடஞ்ச நட்சத்திரம் கொஞ்சம் சேர்ந்தா ஊனமா இருக்கிற பத்தி இன்னொரு உடட்டை கட்டி வச்சா முன்ற கையும் உடல் என்ற கால ஊனம் வயசு வயசு பிரசாயம் கருத்து உருத்தர் நல்லா தெய்வம் படிப்பிலேயே நினைச்சு பாருங்க ஒரு லேடி வந்து நான் பிஹெச்சி முடிச்சிருக்கேன் நீ டூகிரி உங்க வாழ்த்து என்ன சொல்லுங்க தெரியுமா சமையல் இப்போ அப்ப இதுலயே தெரிஞ்சுங்கள படிப்புலையும் கூட ரன்னிங்ல ரெண்டு பேரும் ஈக்குவலா ஓட முடியல ஆனா நல்லா படிச்சாங்க அவங்க படிச்சதுக்கு ஈக்குவலா வாழ்வல் இல்லையா தெரியுமா திருமண பாவதுல திருமண வாழ்க்கையில எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்கலாம் ஆனா பாவை திருமண பொறுத்து பார்த்தா இத சேர்த்தலாமா வேண்டாமாங்கறது நம்ம தெரிஞ்சுக்கிறாங்க என்ன சொல்றாங்க உலக நட்சத்திரத்துக்கு உடையான நட்சத்திரத்தை சேர்த்த கூடாதுன்னு

ஏழு ஏழு ஜென்மம் என்று மனதில் பாட்டு பாடலாம் இல்லைங்களா இல்லைன்னா இவ்வளவு சிரமம் கண்டு அப்போ நம்மளோட ஜாதகத்துல ஏழாம் பாவம் நல்லா இருக்கிறதுக்கு போன ஜென்மத்துல மனதில் ஆண்கள் மறுத்தெடுக்காம அடிதடி பண்ணாம அவங்க ஓரளவுக்காவது மனசுக்கு எதிர்ப்பு இல்லாமல் போன பிறவியை அவங்க ஜோடியா வாழ்ந்திருந்தால் இந்த அவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை கிடைக்கும் கடைசி காலத்துல இருக்க வரைக்கும் உயிர் வாழ்ந்து இந்த போட்டா அடுத்த பிறவையில நீங்க நினைச்ச மாதிரி இதே மாதிரி தான் பெண்ணுக்கும் நீங்க போன நேரத்துல ஏதாவது ஒரு அரியாத வயசுல ஒரு தெரியாத ஒரு பாவம் பண்ணியிருந்தால் இந்த ஜென்மத்தில் கலவரம் எடுத்து பதில் சொல்ல முடியாமல் நிம்மதி கிட்ட வாழ்க்கை இது எல்லாம் தான் முப்பதிகாரமாக சொல்லுங்க இதெல்லாம் முப்பதிகாரம் நான் உடனே மாணவர்களுக்கு தெரிஞ்சிருக்க மாட்டேன் என்ன பெற்ற அம்மா அப்பா ஆனா போன பிறகு எனக்கு ஒரு தாய் கண்டு இருந்திருப்பாங்க ஆனா இந்த ஆன்மா வந்து இந்த ஜென்மத்தில் என்னோட அம்மா கிட்ட இருந்திருக்கலாம் போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் பண்ணல பூர்வ ஜென்ம நான் இருக்கிறேனோ அதுதான் அடுத்த பிறகு இப்ப நீங்க நல்லா யோசிக்க நான் கோழியை கட்டி வைக்கிறேன் கும்பாபிஷேகம் பண்றேன் அன்னதானங்கள் மக்களுக்கு எதை ஊசி பார்த்துக்கோம் அடுத்த பிறகு என்ன பிரிவு கொடுக்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ண முடியாது நம்மளை படைச்சிதான் முடிவு பண்ண அப்ப இந்த திருப்பத்திலேயே பாவம் பண்ணக்கூடாதுன்றது வள்ளலாக எடுத்துக்காட்டி மரத்தில் இருக்கக்கூடிய பழம் உதுத்தை பணத்தை சாப்பிடுங்க மரத்துல இருந்து புடிச்சு சாப்பிடுற மரங்களுக்கு பழச்சு அடிக்கலாமா திரு கணிக்குமா அப்ப பெண்களுக்கு கொடுக்க செஞ்சாங்கன்னா ஆண்களுக்கு எப்படி வேலை செய்யும் ஆண்களுக்கு பெண்ணுக்கு குடும்ப செஞ்சா எப்படி வேலை செய்யணும் அந்த காலத்துல இருந்துட்டு தான் விஞ்ஞானம் வளர்ந்ததுனால நம்ம முன்னாடி நம்ம இப்ப இருக்கிற இன்னைக்கே பேசி இன்னைக்கே யூஸ் பண்ணி அடுத்து அடுத்ததுக்கு என்னால வர முடியாது ஃபிளைட் பிடிச்சு கேட்கலாம் ஆயிடுச்சு வெளிநாட்டுல ஏதாவது பிடிக்கலாம் அன்னைக்கு எல்லாம் இல்லைங்க ஒரு பிரச்சனை ஒண்ணு கொண்டு சட்டி வெளியில் வந்துச்சுன்னா அடிச்சு ஊர் பெரிய மனசுல போட்டு நீ என்ன தப்பு பண்ண நீ என்ன தப்பு பண்ண இது இன்னையோட வாழ்ந்தா ஊரே சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சு வளர்த்து வாழ பண்ணி உன் கற்புக்கு அரசியல் இருந்தவங்க அப்படியெல்லாம் உட முடியாது ஒழுக்கமா நல்ல அடியு அவங்கள குழந்தை வச்சு வாழ்ந்து காட்டா சட்டினி அந்த கையால பண்ணக்கூடாது பாவத்தை கையாடக்கூடாது நம்ம குடும்ப கருசா போயிரும் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா யாரும் எடுத்த அந்த குழந்தை கைட்டு வந்துட்ட அது கருமாவும் செயல்படும் அப்படிங்கிறதா அந்த காலத்துல சொல்லி கொடுத்து பயப்படுத்தி அவங்களுக்கு நீதி அவங்க செய்ய மாட்டாங்க அப்படிதான் இருந்துச்சு நீதி கிளகுனாங்க நீதியா வாங்க இன்னைக்கு நீதி தலைமை போறதுனால நமக்கு நீதி கிடைக்க சொல்லலாம் சொல்ல நீதி தலைமை போறதுனால நீதி கிடைக்கிற அத நீதிபதி நல்லா வச்சு பாருங்க பேசு ஏழாவது யாரும் சுலவம்னா

சனி பகவான் இந்த ஜென்மத்தில் நோயாளியே கல்யாணம் பண்ணிட்டாலும் தெரியாம நான் நோய்களும் அதனால கல்யாணம் பண்ணி இவங்க வீட்டுக்கு மத நோய் கடைசியில காக்கா உட்காந்து படம் பண்றது கோபு இவங்க நோயாளி தெரியாமல் நோய்க்கு பணமா இல்ல